திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் அடிமுடி தேடல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். பிரம்மனும் மாலும் பிரானே நான் என்ன பிரம்மன் மால் தங்கள் தம் பேதமையாலே பரமன் அனலாய் பரந்து முன் நிற்க அரணடி தேடி அரற்றுகின்றாரே. பிரம்மாவும் திருமாலும் அவங்க செஞ்ச, அதாவது அவங்களாம் உயிர் வர்க்கத்தை சேர்ந்தவங்க, அவங்க செஞ்ச தவப்பேற்றால் அவங்களுக்கு படைத்தல் காத்தல் இந்த தொழிலை சிவபெருமானின் திருவருளால் தான் அவங்களுக்கு அந்த பதவி கிடச்சிச்சு. ஆனால் அவங்க அதை நினைக்காம தங்களோட வன்மையால் தான் அந்த பதவி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி நினச்சி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டாங்களாம். தாம் தான் முதல் பொருள், தான் தான் பெரியவன் அப்படின்னு செருக்கால் மாலும் நான்முகனும் வழக்காடினாங்க. அந்த சமயத்தில் அவங்களுடைய பேதமையை நீக்கணும் அப்படிங்கிறக்காக சிவபெருமான் அவங்களுக்கு நடுவில் மண்ணுக்கு கீழும் விண்ணுக்கு மேலும் அப்படி ஒரு இடைவெளி இல்லாமல் முளைத்து பேரொளி பிளம்பாக நின்னார். அப்படி நிற்கும் பொழுது அயனும் அந்த திருமாலும் அடியும் முடியும் தேடி போனாங்க. அரணடி தேடி அரற்றுகின்றாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதிலேயே திருவாசகத்தில் மணிவாசகர்னு சொல்லியிருப்பார். பிரம்மன் அரியன்று இருவரும் தம் பேதமையால் பரமம் யாம் பரமம் என்று அவர்கள் பதைப்பொடுங்க அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருமான் காமிச்சிருப்பார். அவங்க ரெண்டு பேரும் உயிர் வர்க்கம். அவங்க செஞ்ச தவத்தின் காரணமாக இறைவன் அவங்களுக்கு அந்த பணியை கொடுத்தாரு. ஆனால் அது தெரியாமல் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே வழக்காடின காரணத்தால் இறைவன் அங்கே ஒளிப்பிழம்பாக நிற்கிறாரு, பேரொளி பிழம்பா. அப்போ அவங்க அந்த ஒளிப்பிழம்பை அடியும் முடியும் தேடி போகிறாங்க அப்படிங்கிறத தான் அந்த பாடலை சொல்கிறாரு. அடுத்த பாடல். அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் படி கண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடி கண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடி கண்டேன் என்று அயன் பொய் மொழிந்தானே அப்படிங்கிறார். அடிமுடி காண்பதற்காக போன அயனும் திருமாலும் பார்க்கல. அவங்களுடைய பன்றி உருவம் எடுத்து திருமால் அடியை தேட போகிறாரு. அயனும் அன்ன உருவம் எடுத்து முடியை தேட போகிறாரு. இவங்க ரெண்டு பேருமே தேடி பல காலங்கள் தேடி தேடி அவங்களுடைய ஆற்றல்லாம் அழிஞ்சு போயிடுது. அப்போ திரும்ப நிலத்துக்கு வர்றாங்க. அப்போ திருமால் நான் அடி கண்டிலேன் அப்படின்னு சொல்லிடுறார். அச்சுதன் அடி கண்டிலேன் என்று உண்மையை சொல்ல, ஆனால் அயனோ முடி கண்டேன் அப்படின்னு சொல்லி பொய் சொன்னான், அதனால் வடு பெற்றான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறார். அதனால தான் அவருக்கு இந்த உலகத்தில் கோயிலே இல்லை பிரம்மாவுக்கு. அடுத்த பாடல். ஆம் ஏழுலகுற நின்ற எம் அண்ணலும் தாம் ஏழுலகில் தளர்பிளம்பாய் நிற்கும் வான் ஏழுலகுறும் மாமணிகண்டனை நானே அறிந்தேன் அவன் ஆண்மையாலே அப்படின்னு சொல்கிறாரு திருமூலர். சிவபெருமானுடைய திரு அருள் மூலமாக இறைவனை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் எல்லா இடத்துலையும் எல்லா பொருள்லையுமே எல்லாத்தையுமே சிவமாகவே பார்த்ததுனால யான் அறிந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சிவனை அறிகிறது என்பது அவனுக்கு தொண்டு செஞ்சு நிற்பதாலே அன்றி பிற ஆற்றல்களால் அதை பெற முடியாது. அதான் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி நம்ம மணிவாசக பெருமான் சொல்லுவார். அது மாதிரி இறைவன் திருவருளால் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஏழு உலகமும் ஒன்றாய் தளர்பிளம்பா நின்ற பெருமான் அவன் இயற்கையிலேயே உலகமும் உருவமும் அவன் நிற்கக்கூடியவன். அந்த வானத்து ஏழு உலகம் சொல்லக்கூடிய அந்த இது பொருந்தி நீலகண்டன உருவனாக நிற்கக்கூடிய சிவபெருமானை அவனோட திருவடி அருளால் திருவருளால் நான் அவனை பார்த்தேன் அப்படின்னு இந்த பாடலை சொல்லி திருநாவுக்கரச பெருமான் சொல்லுவார். சிவபெருமானை தவிர வேறு யாரும் தெய்வம்னு இல்லை அப்படிங்கிறத இப்படி மயங்காதீங்க அப்படின்னு சொல்லுவார். வாது செய்து மயங்கும் மனத்தராய் ஏது சொல்வீராகிலும் ஏழைகால் யாதோர் தேவன் எனப்படுவார்க்கெல்லாம் மாதேவன் அல்லால் தேவர் மற்றில்லையே. அந்த சிவபெருமானை தவிர வேறு தேவர்கள் யாரும் தேவர்கள் கிடையாது, இறைவன் கிடையாது அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்கிறாரு. சேக்கிழார் பெருமானும் காமிக்கிறாரு, தொழுவார்க்கே அருளுவது சிவபெருமான் என தொழார் வலுவான மனத்தாலே மாலாய மாலயனும் இழிவாய கருவிலங்கும் பறவையுமாய் எய்தாமை விழுவார்கள் அஞ்செழுத்தும் துதித்து உய்தபடி விரித்தார் அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் வரலாறை காமிக்கும்போது சொல்லுவார். யான் பார்ப்பேன் அப்படின்னு தன்முனைப்போடு சென்றதால் அவங்களால பார்க்க முடியல. அவன் அருளாலே அவன் தாளை வணங்கி போயிருந்தாங்கன்னா பார்த்துருப்பாங்க. ஆனால் கடைசியில் என்ன செஞ்சாங்க, அஞ்செழுத்தை ஓதித்தான் உய்து அடைந்தாங்க அப்படின்னு சொல்கிறார்.
இதையே நம்ம அப்பர் பெருமான் காமிப்பார். தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன் அப்படின்னு இதே கருத்தை சொல்லுவார். அவங்க மாலும் அயனும் அடிமுடி காணாததற்கு காரணம் அவங்களுடைய தன்முனைப்பு. இறைவன் திருவருளை நினச்சி அவங்க போயிருந்தாங்கன்னா பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லப்படுது. அடுத்த பாடல். ஊனாய் உயிராய் உணர்வங்கியாய் முன்னம் சேனாய் வானோங்கி திருவுருவாய் அண்டத்தாணுவாம் ஞாயிறும் தன்மதியும் கடந்து ஆண் முழுது அண்டமும் ஆகி நின்றானே. நம்ம 84 லட்சம் யோனி பேதங்களில் பல உடம்புகளை எடுத்த இந்த உயிர்கள், அந்த உடம்புல உள்ள உயிர்களாயும் நம்ம உடம்பு எடுத்திருக்கோம், அந்த உடம்புக்குள்ளே உள்ள உயிராகவும் அந்த உயிருக்குள்ள அறிவாயும் எல்லையற்ற பேராற்றலாக நிறைந்து நிற்பது சிவபெருமானுடைய வடிவமே. அப்படிப்பட்ட சிவபெருமான் பிரம்ம விஷ்ணுக்கள் முன்னால் இந்த அண்டத்தை தாங்குகின்ற தூண் போல நீண்டு சூரிய சந்திர மண்டலங்களை கடந்து தன்னால் ஆளப்படுகின்ற இந்த அண்டம் முழுவதும் ஊடுருவி நின்றான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் காமிக்கிறாரு. இதை அவனது வியாபகத்துக்குள்ளே தான் நம்ம எல்லாமே அடங்கி இருக்குது. உன்னை பார்க்கணும்னா நம்மளை விட்டு பிரிஞ்சிருந்தா தான் பார்க்க முடியும். அவன் தான் எல்லாத்தையும் நிறைந்து இருக்கிறதுனால இந்த பிரம்ம விஷ்ணுக்குனால அவனை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை நம்ம திருவெம்பாவை பாடலில் மணிவாசகர் சொல்லுவார். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லாம் பொருள் முடிவே அப்படின்னும், பாதாம் இரண்டும் வினவீர் பாதாளம் ஏழினுக்கப்பால் ஜோதி மணிமுடி சொல்லியிறந்து நின்ற தொன்மை அப்படின்னு குயிர்ப்பத்தில் காயம்பார். சிவபெருமானது அளவிடப்படாத இந்த பெருநிலையை விளக்குவதாக இருக்குது இந்த பாடல்கள். சிவபெருமானது பெருமையை சொல்லும் பொழுது பிரம்ம விஷ்ணுக்களுடைய சிறுமையும் இதில் சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.